indian two ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், தக் லைஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். ஸோ இரண்டு வருடங்கள், இரண்டு மெகா பிரம்மாண்டமான படங்கள், இரண்டு உச்ச இயக்குநர்கள். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா கமலுக்கு இரண்டு படங்களும் மெகா தோல்விகளாகவே அமைந்தன. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் இமீடியட்டாக ஒரு வெற்றி படத்தை கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அவர் பண்ணாத சாதனைகள் கிடைக்காது, அவர் அடையாத உச்ச வெற்றிகள் கிடையாது. அதனால் இனிமே அவர் நடித்து தான் வெற்றிகளை கொடுக்கணும் அப்போல்லாம் கிடையாது. இப்போ அவர் பண்ண சாதனையை முறியடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம் ஆகும் அப்படிங்கிறது தான் சினிமா ஆர்வலோட கருத்து. ஆனாலும் கூட ரசிகர்கள் அவர்கிட்ட வந்து படங்களை எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர் ஒரு பக்கம் வந்து அரசியலில் பிஸியாகி ராஜ்யசபா எம்பி ஆனாலும் கூட திரைப்படங்களில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல சமீபத்தில் கூட சொல்லியிருந்தார். நான் வாழ்நாள் முழுக்க திரைப்படங்களில் நடிப்பேன், என் கடைசி மூச்சு வரை சினிமா காற்றை நான் சுவாசிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? கிட்டத்தட்ட அதுதான் உண்மையும் கூட. ஒரு பக்கம் டெல்லி பார்லிமெண்டாலும் கூட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா படம் நடிக்கிறதுலையும் கவனம் செலுத்த ஆரம்பிச்சார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கமலோட கதை, திரைக்கதை, வசனத்தில் நம்ம அன்பறிவு சகோதரர்கள் ஒரு படத்தை இயக்க போகிறாங்க. கமலின் இரநூத்தி முப்பத்தி ஏழாவது படம். அந்த படத்தின் ஹீரோயினாக நம்ம லிசி மற்றும் இயக்குனர் பிரியதர்சனின் புதல்வியான நம்ம கல்யாணி பிரியதர்சன் நடிக்கிறாங்க. ஏற்கனவே மாநாடு, ஹீரோ படங்கள்லாம் அவங்க நடிச்சிட்டாங்க. இப்போது அந்த ஹீரோயின் இந்த படத்தை நடிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக நம்ம ஜிவி பிரகாஷ் தான் பண்ணுறாரு. ஜிவி பிரகாஷ் கமல் படத்துக்கு இசையமைக்கிறது இதுவே முதல் முறை. ஏற்கனவே ரஜினி முதல் விஜய், அஜித், vikram, சூர்யா, சிம்பு, தனுஷ் உச்ச ஹீரோக்கள் எல்லாத்துக்கும் மியூசிக் பண்ணுறாரு நம்ம ஜிவி பிரகாஷ். ஆனால் இப்போதான் கமல் கூட முதல் முறையாக இணைகிறார். கமல் நடிக்கும் படத்துக்கே மியூசிக் போடுகிறார் அப்படிங்கிறது தான் சுவாரஸ்யமான விஷயம். இப்போ இதெல்லாம் இல்லாமல் இப்போது இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் அவர் யார் அப்படின்னா மனோஜ் பரமஹம்சா அப்படிங்கிற அந்த சினிமாட்டோகிராஃபர் தான். பட்டை கலப்புற ஒரு கேமராமேன். விண்ணை தாண்டி வருவாயாகட்டும், எத்தனை படங்கள், பீஸ்ட் ஆகட்டும், எத்தனை எத்தனை படங்கள், அதாவது லியோவாகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் ஒரு ஒர்க்கு. ஸோ திறமை எங்கிருந்தாலும் அதை அரவணைத்துக் கொள்பவர் தான் kamalhaasan. ஸோ இந்த கமலோட இரநூத்தி முப்பத்தி ஏழாவது படத்துக்கும் மனோஜ் பரமஹம்சா தான் சினிமாட்டோகிராஃபர். ஸோ பட்டை கலப்புற விஷுவல்ஸை நம்ம கண்டுகளிக்கலாம்.